மதுரை திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு
இதானே
முருகப்பெருமான் கோயிலுடைய கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
மேலே ஏற்றி பிடி.
கும்பாபிஷேக விழாவின் பொழுது யாகசாலை பூஜைகள், திருமுறை முற்றோதல், தெய்வத்தமிழ் வழிபாடு ஆகியவை இணைத்து நடைபெற்றது.
ஆ மெதுவா. அவன் திரும்பிடாமா, தள்ளி திரும்பிடாத கேமரா.
வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நாம் தமிழர் கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில், பாதுகாப்பின் பேரில், நாங்க எல்லாருமே தமிழ் வழிபாட்டு நெறியாளர்கள். ஆனா வேள்விச்சாலைக்குள்ளே அத்துமீறி நுழைந்து சிவாச்சாரியார்களை அவமானப்படுத்தியது, குறிப்பாக ராஜா பட்டர், பிச்சை குருக்கள் போன்ற அவங்கெல்லாம் தமிழ் சமூகத்தினுடைய குருமார்கள் சிவாச்சாரியார்,
ஆன் பண்ணு.
அவர்களை ஒருமையிலே அழைத்து அவமானப்படுத்தி ஒரு தள்ளுமுள்ளுவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சிவாச்சாரியார்களை அவமதிப்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை அவமதிப்பதாகும். தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய தளபதி பிரபாகரன் எதற்காக ஆயுதம் ஏந்தினார்? அவர் வல்வெட்டித்துறை சிவாலயம், அந்த சிவாலயத்தினுடைய தர்மகர்த்தாவின் மகன்தான் பிரபாகரன். வேலுப்பிள்ளை ஒரு கோயிலுடைய தர்மகர்த்தா. அந்த கோயிலுடைய சிவாச்சாரியார் ஒருவர் சிங்கள வெறியர்களால் உயிரோடு எரிக்கப்பட்டார். அர்ச்சகர், சிவாச்சாரியார் அர்ச்சகர் உயிரோடு எரிக்கப்பட்டார். அதை பார்த்த பிறகுதான் பிரபாகரன் ஆயுதமே ஏந்தினார். இந்து சமயம் காக்க, ஆலயம் காக்க, அர்ச்சகர்களை காக்கத்தான் பிரபாகரன் தனித்தமிழீழம் என்று சொல்லி ஆயுதம் ஏந்தினார். ஆனால் நாம் தமிழர் என்கின்ற இந்த அமைப்பு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு சிவாச்சாரியார்களை அவமதிப்பதற்கு துணை போயிருக்கிறது. எந்த காலத்திலும் தமிழ் சமூகம் இவர்களை மன்னிக்காது. இந்த கும்பாபிஷேக விழாவிலே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி சிவாச்சாரியார்களை தாக்க முயற்சி செய்து அவமதித்த அந்த நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துகின்றேன். தமிழ் வழிபாடு, தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியல் நெறி சைவம் சார்ந்தது. சைவ நெறியினுடைய வழிகாட்டியல் சிவாச்சாரியார்கள். ஆகமங்களுக்கு மொழி கிடையாது, வேள்விக்கு மொழி ஜாதி கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே வேள்வியிலே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவது மிகவும் தவறான முன்னுதாரணம். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய மதுரையிலே கோயில் காவலாளி அஜித்குமார் அடித்துக் கொல்லப்பட்ட விவகாரத்திலே புகார் கொடுத்த நிகிதா மீது இப்ப சிபிஐ விசாரணை எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நிகிதா மீது பல்வேறு விதமான புகார்கள் இருந்த பொழுதிலும் இதுவரை நிகிதா மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த சம்பவத்தினுடைய மூல காரணம் என்ன? அந்த அம்மா நகையை காணோம்னு புகார் கொடுத்திருக்காங்க.
அந்த புகார் கொடுத்த நிகிதா மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. விரைவில் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே நிகிதா மீது நடவடிக்கை எடுக்க கோரி மிகப்பெரிய கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை துவங்கி 20ஆம் தேதி திருத்தணிகை மலையிலே துவங்கி வெல்லும் தமிழகம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்துக்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்பவர்களுக்கே வாக்களிக்க வேண்டும். 100% முஸ்லீம்கள் வாக்களிக்கிறார்கள், 100% வாக்களிக்கிறார்கள் முஸ்லீம்கள், 100% கிறிஸ்தவர்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் இந்துக்கள் 100% வாக்களிப்பதில்லை. இதனால் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள் இந்துக்களை கிள்ளுக்கீரைகளாக நினைக்கின்றார்கள். இந்துக்களுடைய கோரிக்கைகளை செவிமடுப்பார் யாரும் இல்லை. இந்துன்னு சொல்லிட்டாலே மதவாதம். அதுவும் இந்த மதுரையில முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இந்த அனைத்து சமுதாய நல்லிணக்க கூட்டமைப்பு, இவர்களெல்லாம் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு திருப்பரங்குன்றம் இந்த மலையவே சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டு முழுக்க முழுக்க முஸ்லிம் மத அடிப்படைவாதிகளுக்கும் கிறிஸ்தவ மத அடிப்படைவாதிகளுக்கும் ஆதரவாக செயல்படுகிறார்கள். இந்துக்களுடைய நியாயமான கோரிக்கையை கூட ஏற்றுக்கொள்வதற்கு, செவிமடுப்பதற்கு அரசியல் கட்சிகள் தயாராக இல்லை. எனவே இந்துக்களை ஒரு வாக்கு வங்கியாக அணிதிரட்டுவதற்காக, இந்து வேறு தமிழ் வேறு அல்ல, வெல்லும் தமிழகம், வளமான தமிழகம், வலிமையான பாரதம் என்கிற அடிப்படையிலே இந்து மக்கள் கட்சி தன்னுடைய பிரச்சார பயணத்தை நாளை திருத்தணி மலையிலே இருந்து துவங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அவங்க இப்ப வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தினாங்க, நாங்க வரவேற்றோம். ஏன்னா ஆடு மாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்து மதம். இந்து சமயம், சனாதன தர்மம் எல்லாம் என்ன சொல்லுது? மாடுகளை பாதுகாக்கணும். நீண்ட கால கோரிக்கை, எங்க கோரிக்கை பசுவதை தடை சட்டம் தமிழகத்துல வரணும். இந்த மாடுகளை காப்பது என்பது தமிழருடைய பண்பாடு. பசுவதை தடை சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். ஆனால் மாடுகளுக்கு மாநாடு போட்டு பசுவதை தடை சட்டம் பற்றி பேசாமல் மாட்டுக்கறி உண்ண வேண்டும். இப்ப மேய்ச்சல் நிலங்கள் தேவை என்று மாடுகள் கேட்பது போல, உண்மையிலேயே மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் இல்லை. அந்த மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு வீட்டுமனை பிரிவுகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே மேய்ச்சல் நிலங்கள் மீட்க வேண்டும். இந்த சீமான், செபஸ்டியன் சீமான் சிறு சிறு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். ஆனா மாட்டுக்கறி தின்பதை ஆதரிக்கிறார். இது இரட்டை வேடமா இல்லையா? அந்த சீமான் இங்க வந்து இப்ப ஒரு மாநாடு போடுறாரு. அவர் என்ன மாநாடு போடுறாருன்னா, சிறையில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, முஸ்லீம் கைதிகளுக்கு விடுதலை. என்னங்க அநியாயமா இருக்குது? பன்னா இஸ்மாயில் இன்னைக்கு ஆடிட்டர் ரமேஷ் நினைவு தினம். இன்னைக்கு ஒரு புழு பூச்சிக்கு கூட தீங்கு நினைக்காத ஆடிட்டர் ரமேஷ், ஹிந்து சமுதாயத்திற்காக உழைத்த ஆடிட்டர் ரமேஷ் வெட்டி கொல்லப்பட்டார். இதே மதுரையிலே மாவீரன் காளிதாஸ், எங்கள் தலைவர், இந்து முன்னணியுடைய தலைவர் ராஜகோபால்ஜி, இத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்களையெல்லாம் கொலை செய்து சிறையிலே இருக்கக்கூடியவர்களை நேரிலே போய் சீமான் சந்திக்கிறார். சீமானுக்கும் நீ நாம் தமிழருங்கிற, ஆனா நாம் தமிழர்னு சொல்லிட்டு முஸ்லீம் பயங்கரவாதிகளை கோவையிலே பாட்ஷாவை போய் அப்பான்னு கூப்பிடுற, குண்டு வைத்து மக்களை கொன்றவர்களை அப்பா என்று அழைக்கிறீர்கள். மிகவும் இந்த தமிழ்நாட்டை இன்னொரு காஷ்மீராக மாற்றுவதற்கு நாம் தமிழர் சீமான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் கிறிஸ்தவ மோசடி மதமாற்ற சக்திகளும் இன்றைக்கு சீமானுக்கு பின்னாடி இருந்து தமிழை முன்னாடி நிறுத்தி, தமிழுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம், தமிழை முன்னாடி நிறுத்தி இங்கே ஒரு மாநாடு போடுகிறார்கள். இந்த இவங்க எல்லாமே தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள். இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய பன்னா இஸ்மாயில் சிறைத்துறை அதிகாரியை தாக்கி இருக்கிறார். அவர்களை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். சிறையில் இருந்து கொண்டே வெளியே வெள்ளையப்பனை கொலை செய்தார்கள். அப்படிப்பட்ட இந்த குரூப்பை போய் சீமான் எதுக்காக சந்திக்கணும்? இது மிகவும் தவறான முன்னுதாரணம். சீமான் நடத்துகின்ற இந்த மாநாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும். இப்ப நாங்க முருகர் மாநாடு நடத்தணும், எத்தனை நிபந்தனை போட்டேன். ஆனால் இதே இடத்துல முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு மாநாடு போட்டது, அதுக்கு அரசாங்கமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. ஏன்னா கூட்டணி கட்சி. இப்ப சீமானுக்கும் அப்படிதான் மறைமுகமா சீமான் வந்து திமுக அரசாங்கத்தால் ஊட்டி வளர்க்கப்படுகிறார். பிஜேபி பக்கம் வந்து இளைஞர்கள் வரக்கூடாது. உண்மையிலே தமிழ் உணர்வாளர்கள் பிஜேபி பக்கம் தான் வருவாங்க. அது வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சீமான், ஜோசப் விஜய் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு தமிழர்களை தமிழ்நாட்டிலே அவர்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி இங்கே பயங்கரவாத, பிரிவினைவாத, தீவிரவாத சக்திகளை வளர்த்துவிடக்கூடிய வேலையை சீமான் செய்து வருகிறார். ஆகவே அவருடைய நிகழ்ச்சிக்கு மதுரையிலே தடை விதிக்க வேண்டும். கடந்த வாரம் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே 13ஆம் தேதி ஜம்மு பிரகடனம் வெளியிடப்பட்டது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியிலே 7 லட்சம் காஷ்மீர் பண்டிட்டுகள் விரட்டியடிக்கப்பட்டு விட்டார்கள். காஷ்மீர் மாநிலத்திலே 3 பகுதி காஷ்மீர், ஜம்முல இந்து, ஸ்ரீநகர்ல அதாவது காஷ்மீர்ல முஸ்லீம், லே லடாக் பௌத்தர்கள். இந்த காஷ்மீர்ல இருந்து கடந்த காலங்களிலே காங்கிரஸ் ஆட்சி, பல்வேறு ஆட்சி காலகட்டத்திலே, தேசிய மாநாட்டு கட்சி ஆட்சி காலத்திலே முழுக்க முழுக்க இந்துக்கள் அவருடைய சொத்துக்களை பிடுங்கி வைத்துக் கொண்டு, கோவில்களை இடித்து, பெண்களை கற்பழித்து, கலீவ் ரலீவ் ஜலீவ் என்று சொல்லி காஷ்மீரத்தில இருந்து 7 லட்சம் பேர் கொண்டு வந்து இன்னைக்கு டெல்லி அகதி முகாம், ஜம்மு அகதி முகாம்ல இருக்காங்க. இன்னைக்கு அந்த மக்களுக்கு நாடு இல்ல, திரும்பவும் அவங்களை கொண்டு குடியேற்றணும். அரசியல் சாசன பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டது, எல்லோரும் வரவேற்கிறார்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் எல்லோரும் வரவேற்கிறோம். ஆனால் எங்கள் மக்கள் இன்றைக்கு தாய் நிலத்தை இழந்து, தாய் மொழி அழிக்கப்பட்டு, இன்னைக்கு என்ன ஸ்ரீநகர்ல இருக்கிற முஸ்லீம் காஷ்மீர் மொழியா பேசுறான்? அவன் உருது அரபி தான் பேசுறான். காஷ்மீரி மொழி பேசுறவனை காஷ்மீர் இருந்து வெளியேற்றி இங்கே அகதிகள் முகாமிலே வைத்திருக்கிறார்கள். ஆகவே ஜம்மு பிரகடனம் காஷ்மீர் இந்துக்களுக்கு மீண்டும் காஷ்மீர் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய வீடுகளுக்கு, இருப்பிடங்களுக்கு அவர்கள் சென்று குடியமர்த்த வேண்டும். அப்படி அமர்த்தக்கூடாது, மோடி அந்த முயற்சி எடுக்கிறார். அமர்த்தக்கூடாது என்பதற்காகத்தான் பகல்காமிலே யார் வந்தாலும் சுடுவோம் என்று சொல்லி சுட்டார்கள், மதம் பார்த்து சுட்டார்கள். எனவே காஷ்மீரிலே இருக்கக்கூடிய அந்த விரட்டியடிக்கப்பட்ட இந்துக்கள் திரும்பவும் அவர்களுக்கு ஒரு மாநிலத்தை உருவாக்கி, காஷ்மீர் மாநிலத்திலே ஒரு பகுதியை பிரித்து முழுக்க முழுக்க காஷ்மீர் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்கிற ஜம்மு பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க தான் கேட்கறதா இருந்தா.
மயிலாடுதுறை டிஎஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம்னு சொல்கிறாங்க.
இந்த அரசாங்கத்துல நேர்மையான அதிகாரிகள் பணியாற்ற முடியாது. காவல்துறையை கட்சி வேலைக்கு பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி போக்குவரத்து துறையை அவங்க கட்சி மாநாட்டுக்கு எல்லா தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இருந்தும் பேருந்துகள் வரணும். போக்குவரத்து ஆர்டிஓக்கு என்ன வேலை? திமுக மாநாட்டுக்கு ஆள் சேர்த்துற வேலை, திமுக நிகழ்ச்சிக்கு ஆள் சேர்த்துற வேலை. அப்ப எப்படி நேர்மையாக அதிகாரிகள் அங்கே பணியாற்ற முடியும்? எனவே நேர்மையான அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திலே பழிவாங்கப்படுகிறார்கள். குறிப்பாக இந்த மதுவிலக்கு டிஎஸ்பி அவருடைய வாகனத்தை ஏற்கனவே ஒரு ஏடிஜிபி வாகனத்தை கொடுத்து தான் ஒருத்தனை கடத்தினாங்க இல்லையா? அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்ப இவர்கிட்ட ஜீப்பை கொடுத்து நீ வந்து வாகனத்தை வந்து நீ இதுக்கு பயன்படுத்து, அதுவும் மெய்யநாதனுடைய அந்த பாதுகாப்பு பணிக்கு பயன்படுத்தணும்னு கூப்பிட்டுருக்காங்க. அவர் ஒரு நீதிக்கான போராட்டத்தை நடத்துகிறார். அந்த டிஎஸ்பி அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இன்னைக்கு காவல்துறையினுடைய கௌரவம், மரியாதை சீர்குலைந்து விட்டது. காவல்துறையில் இருக்கிறவங்களே இப்ப அவங்களுடைய டெலிபோன் உரையாடலாம் நிறைய வெளியே வந்துகிட்டு இருக்குது. பாலியல் சீண்டல்கள் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி காவல்துறை முழுக்க முழுக்க லஞ்ச ஊழல் மயமாக இருக்கிறது. காவல்துறை முழுக்க முழுக்க ஏவல் துறையாக மாறி நம்ம மதுரை சம்பவம், கோயில் காவலாளி அடித்துக் கொல்லப்பட்டது அந்த விவகாரத்தில் அடியாட்களாக காவல்துறை செயல்பட்டிருக்கிறார். காவல்துறையுடைய கண்ணியம் சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது, மரியாதை சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நேர்மையான அதிகாரிகள் பணியாற்ற முடியவில்லை. இன்னைக்கு பாருங்க, கோயில்பட்டி வீரலட்சுமி அந்த அம்மா இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னு, ஒரு காவல்துறை அதிகாரி, அந்த அம்மா 3 மாத கை குழந்தை, பாலூட்டணும் குழந்தைக்கு, அவங்க கிட்ட செக்ஸ் டார்ச்சர் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் முதலமைச்சர் கவனத்துக்கு போகுதா இல்லையா தெரியல. முதலமைச்சர் காவல்துறையை கையில வைத்திருப்பவர், அவருடைய அந்த காவல்துறையில இத்தனை முறைகேடுகள் நடைபெறுகிறது, நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுகிறார்கள். இதுக்கு பொறுப்பேற்று உடனடியாக மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை முன்.